நம்மளை கேவலப்படுத்துறாங்க ஃபேஸ்புக்ல போட்டு.
நாம் போராடுவதை காட்டிலும் எங்களது நிலையினை கண்டும் எமது எதிர்கால சந்ததியினருக்கு கல்வி கற்பதே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் தெரிவிக்கின்றனர். தமது தொழிலுரிமையினை வலியுறுத்தி மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம் 9வது நாளாகவும் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட காவல்துறையில் கூடிய போலீசாருக்கு பாராட்டுக்களை காட்டவில்லை. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் எதிர்கால தொடர்பில் போராட்டத்தினை முன்னெடுத்தனர். அழிவுகளை அழிக்காது எதிர்காலத்தை அழிக்காது பட்டதாரிகள் வீதி மறியல்கள் நாட்டை மீள பட்டதாரிகள் எப்போதும் வீரமரணம் ஏன் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளை ஏந்தி போராட்டம் முன்னெடுக்கின்றனர். இதன்போது தமது தொழில் உரிமையினை வலியுறுத்தும் வகையில் கோஷங்கள் எழுப்பதன் மூலம் தமது போராட்டத்தை தொடங்கினால் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கின்றனர். எமது போராட்டம் தொடர்பில் இதுவரையில் எந்த அதிகாரிகளும் கவனத்தில் கொள்ளவில்லை. நாங்கள் மிகவும் கஷ்டங்களுக்கு மத்தியில் எமது பட்டக்கல்வியை பூர்த்தி செய்தது வீதிகளில் போராடுவதற்காகத்தான் என பட்டதாரிகள் இதன்போது கேள்வி எழுப்பினர்.
வேண்டும் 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 வேண்டும். பட்டம் வேட்டில் பட்டம் வேட்டில் பட்டம் வேட்டில் பட்டம் வேட்டில். வேண்டும் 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 வேண்டும்.
வேலை வழங்கு.
பட்டம் வேட்டில்.
பட்டம் வீட்டில் காட்டாதே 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 காட்டாதே. பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் காட்டாதே. வழங்கு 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 வழங்கு. பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில். பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில். அரசே அரசே காட்டாதே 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 காட்டாதே. பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில். காட்டாதே காட்டாதே காட்டாதே.
கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் 8-9 நாட்களாக தொடர்ச்சியாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 1000க்கு மேற்பட்ட பட்டதாரிகள் காணப்படுகின்றனர். இருந்தபோதும் குறித்தளவிலான நியமனங்கள் தான் வந்து வழங்கப்படுகின்றது இங்கே. அது மட்டுமல்லாது கர்ப்பிணி தாய்மார்கள், பெண்கள் உட்பட அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் பெற்றோர்கள் சொல்வார்கள், கனவு காணுங்கள் கனவு காணுங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு கனவு கண்டவர்கள் ரோட்டிலும் வீதிகளிலும் மடங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே உடனடியாக அரசாங்கம், அரசியல்வாதிகள் உட்பட எமது அரசாங்கமும் உடனடியாக இந்த பட்டதாரிகளுக்கு சரியான நியமனத்தை வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். இன்றைய நாள் வந்து 9வது நாளாக நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு வாரோம். இதில் எழுதப்பட்ட வாசகங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறுமனே வந்து வாசகங்கள் அல்ல, நாங்கள் அனுபவித்த ஒவ்வொரு துன்பங்களும் தான். நாங்கள் வந்து பட்டதாரியா நட்டதாரியா என்றெல்லாம் எழுதி வைத்துள்ளோம். ஆனால் இது உண்மையில் பார்க்க போனால் இதுவரைக்கும் நாங்கள் நட்டதாரியாகவே மட்டும்தான் காணப்படுகின்றோம். இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை தேட வேண்டும் என்று யோசித்தால் அதற்கொரு வாய்ப்பு கூட இல்லாத சூழ்நிலை தான் தற்போது காணப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தி எங்களையும் ஒரு மனிதராக கரிசனை கொண்டு விரைவில் எங்களுக்கான நியமனங்களை பெற்றுத் தரும்படி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம். இன்று இரண்டாவது நாளிலிருந்து இன்றைக்கு 9 நாளாக வந்து நாங்கள் எங்கிற போராட்டத்தை மட்டக்களப்பு மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகளால் நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த அரசு அதிகாரிடமிருந்து எந்த விதமான பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் எங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வொன்று வந்து பெற்றுத்தர வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும். அதே நேரத்தில் வந்து எங்களோட அடுத்த சமுதாயமும் கல்வி கற்கிறதுக்கு பயப்படுற அளவு, எங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு வளர்ந்து வருது. அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி கல்வி கற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. எனவே இந்த மட்டக்களப்பு மாவட்ட வேலையிட பட்டதாரிகளுக்கு சிறந்த தீர்வு ஒன்றை பெற்றுத்தரும் வரை எங்களை போராட்டம் தொடரும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.